The greatest of all time படத்துக்கு பின் நடிகர் பிரசாந்த் சினிமா வாழ்க்கை வேறு தளத்துக்கு செல்லப்போவதாக அவரது அப்பாவும் இயக்குனருமான தியாகராஜன் தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி the greatest of all time படத்தில் இருந்து விசில் போடு பாடல் வெளியானது. மதன் கார்கி எழுதிய இந்த பாடலுக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்க விஜய் பாடியிருந்தார். இதன் வரிகள் அடங்கிய வீடியோவின் கடைசியில் விஜய், பிரசாந்த், பிரபுதேவா ஆகியோர் பட்டையை கிளப்பும் வகையில் டான்ஸ் ஆடியிருப்பார்கள். குறிப்பாக நீண்ட நாட்களுக்கு பிறகு பிரசாந்தை திரையில் பார்த்ததில் பலரும் மகிழ்ந்தனர். கோட் படத்தில் பிரசாந்த் டான்ஸ் ஆடியது ரொம்ப ஈர்த்தது. படத்தில் அவருக்கு சமமான ஒரு கேரக்டர் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் டான்ஸ் ஆடுவதில் கூட அந்த சமநிலையை பேணியதற்கு விஜய்க்கு ஒரு நல்ல மனசு உள்ளது. அந்த விஷயத்தில் நான் அவரை பாராட்டுகிறேன். கதை சொல்லும்போதே விஜய்க்கு சமமான ஒரு கேரக்டர் தான் என பிரசாந்துக்கு சொல்லியிருந்தார்கள். பிரசாந்த் சின்ன வயதிலேயே பரதநாட்டியம் கற்றுக்கொண்டார். அதனால் தான் அவருக்கு அந்த நளினங்கள் மிக எளிதாக வரும் என்று நடிகர் பிரசாந்தின் அப்பா கூறியுள்ளார்.